ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 691. ஓம் பாகவதோத்தமாய நமக. பாகவதர்களுள் சிறந்தவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீ சாய் பாபா தமது பக்தர்கள் பலரை பாகவத பாராயணம் செய்ய சொல்கிறார். அதிலும் பாகவதத்தில் 11வது ஸ்கந்தத்தை குறிப்பாக படிக்கச் சொல்கிறார். இதை மராத்தியில் மகான் ஏகநாதர் மொழிபெயர்த்தி இருப்பதை மராத்தியர்கள் யாவரும் சிரத்தையுடன் பாராயணம் செய்வார்கள். இதை 31 அடுக்கு கொண்ட, அதாவது 31 அத்தியாயங்கள் அடங்கிய மாளிகை எனவும் பிருந்தாவன போதி என்றும் பாபா போற்றுகிறார். உத்தவர் என்பவரை பாகவதர்களுள் முதன்மையானவராக பகவானை கூறுகிறார். அந்த உத்தவருக்கு ஸ்ரீகிருஷ்ணன் அளித்த உபதேசங்கள் இதில் காணப்படுகின்றன. பாகவதரின் இலக்கணங்கள் இதில் பேசப்பட்டுள்ளன. அந்த இலக்கணங்கள் யாவும் முழுமையாக பிரகாசிக்க திகழ்ந்தவர் ஸ்ரீ சாய் பாபா. ஆகவே அவர் பாகவதோத்தமர் என போற்றப்படுகிறார். ஸ்லோகம் 692. ஓம் பாடே த்வேஸ்வம் சமாக்ருஷ்ய பக்திம் தஸ்மை பிரதத்தவதே நமக. பாட்டே என்பவருடைய மனதில் இருந்த வெறுப்புணர்ச்சியை போக்கி பக்தி பெருகிட செய்தவருக்கு நமஸ்காரம். பாலா சாஹிப் பாட்டே என்பவர் பற்றி காசிநாத் கர்த்தே என்பவர் தன் அனுபவங்களில் எழுதியுள்ளார். ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜியும் ஸ்ரீ சாய்பாபாவின் வாழ்க்கை வரலாறு என்ற நூலில் விரிவாக இதை எழுதியுள்ளார். பாலா சாஹிப் பாட்டே என்பவர் கோபர்காமில் மாமலத்தாராக பணியாற்றி வந்தார். அவர் பாபாவை ஒரு நாட்டுப்புற எளிய மதிக்கத்தக்க பக்கீராக கருதினார். படித்த பட்டதாரிகள் பலரும் பாபாவை பார்க்க செல்வதை அவர் விமர்சிப்பார். ஒரு முறை அலுவலக வேலையாக அவர் சீரடி கிராமம் வர நேர்ந்தது. சாய் பாபாவை பார்த்தால் என்ன என்று ஒரு எண்ணம் தோன்றியது. பாபாவை பார்த்தார். அக்கணமே ஒரு அதிசய சக்தி அவரை ஆட்கொண்டு விட்டது. ஓரிரண்டு மணி நேரம் அங்கேயே நின்று விட்டார். அப்போதிலிருந்து அவர் சீரடிக்கு அடிக்கடி வரலானார். நாளடைவில் சீரடியிலேயே தங்குவது எனவும் தீர்மானித்து விட்டார். குடும்பத்தை மறந்தார், உத்தியோகத்தை மறந்தார். அவர் ராஜினாமா கடிதம் அனுப்பினார். ஆனால் அவர் பித்துக்குளி பக்கீரின் வலையில் விழுந்து விட்டதாக கருதி விசேஷ சலுகையாக ஓராண்டு காலம் விடுப்பு அளிக்கப்பட்டது.
அதன் பின்னரும் அவர் மனம் மாறவில்லை. கடைசியில் அரசாங்கத்தில் இருந்து அவருக்கு கிடைக்க வேண்டியது எதுவுமே இல்லாத போதிலும் அவர் தமது பணியில் ஈடுபட்டிருந்த காலத்தில் ஒரு பித்து பிடித்த பக்கீரின் வசம் சிக்கிவிட்டதால் தொடர்ந்து பணியாற்ற முடியாமல் போனது. ஏதோ ஒரு தீவிராத வியாதிக்கு அவர் ஆட்பட்டு விட்டது போல ஒரு அடிப்படையில் அவருக்கு கருணை பூர்வமான ஓய்வு தொகை கிடைக்கச் செய்தார் கலெக்டர். இந்த விதமாக பாபாவிடம் வெறித்தனமாக வெறுப்பை காட்டி வந்த பாலா சாஹேப் பாடே பாபாவிடம் இழக்கப்பட்டு தீவிர பக்தராக மாறி அவர் இறக்கும் வரை மகத்தான பலன்களை அடைந்து வந்தார். ஸ்லோகம் 693. ஓம் பில்ல ரூபேனே தத்தாம்பசே நமக. வேடுவன் உருவில் தண்ணீர் கிடைக்கச் செய்தவருக்கு நமஸ்காரம். சீரடியிலிருந்து சுமார் 40 மைல் தொலைவில் உள்ளது அரிச்சந்திரா குன்று. அந்த குன்றின் உச்சியில் தேவியின் ஆலயம். அடிவாரத்திலிருந்து நீண்ட வறண்ட பாதை வழியே ஏறி செல்ல வேண்டும். நானா சந்தோர்கரும் அவருடைய சகா ஒருவரும் ஒரு நாள் தேவியை தரிசிக்க மலை மீது ஏறத் தொடங்கினார்கள். நல்ல உச்சி வெயில் வேளை. திடீரென நானாவுக்கு நல்ல தாகம். அந்த வறட்டு பாதையில் நீர் எங்கே கிடைக்கும்? பாபா இருந்தால் நீர் கிடைக்க ஏதாவது வழி செய்வார் என்ற எண்ணம் அவர் உள்ளத்தில் எழுந்தது. அந்த கணத்தில் சீரடி மசூதியில் அமர்ந்திருந்த பாபா கூடியிருந்த நபர்களிடம், அந்தோ நானாவுக்கு மிக தாகம், அவருக்கு ஒரு கையளவு நீராவது கிடைக்க வேண்டாமா என பேசினார். அவர்களுக்கு பாபா ஏன் அப்படி பேசுகிறார் என விளங்கவில்லை. அந்த வேளையில் திடீரென குன்றின் மீது ஒரு மலைவாசி அங்கு வந்தான். நானா தாகத்தால் தவிப்பதை அறிந்த அவன், நீங்கள் அமர்ந்திருக்கும் பாறையின் கல்லின் அடியிலேயே நீர் இருக்கிறதே என அவன் கூறினான். அவன் உடனேயே எங்கோ சென்று விட்டான். நானாவும் அவர் சகாக்களும் பாறைக்கல்லை நகர்த்திவிட்டு பார்த்தபோது கல்லின் கீழ் கையளவு நீர் மட்டுமே இருந்தது. வரவேற்கத்தக்கதாகவும் குளிர்ச்சியாகவும் இருந்தது. சில தினங்களுக்கு பின் நானா சீரடிக்கு வந்தபோது, நானா, அன்று உமக்கு தாகமாக இருந்ததே, நான் நீர் அளித்தேன், குடித்தீரல்லவா என கேட்டான். பாபாவே அங்கே பாறையின் கீழ் நீர் இருக்கும்படி செய்ததையும் பீல் அல்லது வேடுவன் வடிவில் வந்து அவரிடம் நீர் இருக்கும் இடத்தை சொல்லி இருக்கிறார் என்பதையும் நானாவும் சுற்றி இருந்தவர்களும் புரிந்து கொண்டனர். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.